தமிழ் மக்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கதைகளுக்கும் தகவல்களுக்கும் எங்கள் GTimeTamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அங்காரகன் என்பவர் இந்து தொன்மவியலில் கூறப்படும் நவக்கிரகங்களில் செவ்வாய் கிரகத்தின் அதிபதி ஆவார். அங்காரகன் என்றால் சிவப்பு நிறத்தவன் என்று பொருள். இவர் பொதுவாக ஒரு போரின் கடவுளாகவும் பிரம்மச்சாரியாகவும் கருதப்படுகிறார். இந்து புராணங்களின்படி இவர் பூமாதேவியின் மகனாகக் கருதப்படுகிறார். இவரை செவ்வாய் பகவான் என்றும் அழைப்பார்கள். செவ்வாய் அவதார வரலாறு. முன்னொரு காலத்தில் அந்தகாசுரன் என்ற அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தான். அவன் தவம் இருந்த இடம் உஜ்ஜயினி. அவனது தவத்தைக் கண்டு மகிழ்ந்த பரமேசுவரன் அவன் முன்னர் தோன்றினார். ஈசனைத் தரிசித்த அந்தகாசுரன், இறைவா, உமது தரிசனம் கண்டு எல்லையில்லா ஆனந்தம் அடைந்தேன். எனது குருதி இரத்தம் தரையில் விழுந்தால் அதிலிருந்து என்னைப் போல நூற்றுக்கணக்கானவர்கள் பிறக்க வேண்டும். எனது உள்ளம் மகிழும்படியாக இந்த வரத்தை எனக்கு வழங்கி அருள வேண்டுமென்று வேண்டினான். பக்தர்கள் வேண்டியதை வாரி வழங்குவதே இறைவனின் முதல் கடமை என்பதால் அசுரன் கேட்ட வரத்தை அப்படியே வழங்கினார் சிவபெருமான். வரம் பெற்ற அரக்கனுக்கு ஆணவம் தலை தூக்கியது. மமதையில் தன் நிலை மறந்து உஜ்ஜயினி நகரில் இருந்த முனிவர்கள், ரிஷிகள், மக்கள் எனப் பேதம் பார்க்காமல் அனைவருக்கும் துன்பம் விளைவித்தான். அவனது செய்கையால் நிலைகுலைந்து போன முனிவர்கள் சிவபெருமானை நோக்கி வழிபாடு நடத்தினர். பக்தர்களின் துயர் களைய பரமேஸ்வரன் முன் வந்தார். அதன்படி அந்தகாசுரனுடன் போரிட முடிவு செய்தார். ஒருநாள் இரவு அவர் சூலாயுதத்துடன் அந்தகாசுரன் முன் தோன்றினார். வந்திருப்பது பரம்பொருள் என்று அறியாத அசுரன் சிவனை எதிர்த்துத் தாக்கினான். இருவருக்கும் இடையே வானத்தில் கடுமையான போர் நடந்தது. இந்த யுத்தம் பல ஆண்டுகள் நீடித்தது. போர் முடிவடையும் நேரத்தில் சிவபெருமானின் உடலிலிருந்து வியர்வையின் சொட்டுகள் நிலத்தில் விழுந்தன. அது நிலத்தை இரண்டு பகுதிகளாக பிரித்து செவ்வாய் கிரகம் பிறந்தது. அரக்கன் அந்தகாசுரனின் உடலில் இருந்து விழுந்த குருதித் துளிகளைச் செவ்வாய் கிரகம் உள்வாங்கி அதை பூமியில் விழாமல் தடுத்தது. இதைத் தொடர்ந்து சிவபெருமான் அந்தகாசுரனைச் சூலாயுதத்தால் அழித்தார். தேவர்களும் முனிவர்களும் ஆனந்தம் அடைந்தனர். இந்த வரலாறு கந்தபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அரக்கனின் இரத்தத்தைச் செவ்வாய் கிரகம் உள்வாங்கிக் கொண்டதால் அது சிவப்பாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஜோதிடத்தின்படி செவ்வாய் பகவான் மேஷம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகளுக்கு அதிபதி. இவரை வழிபட்டால் செவ்வாய் தோஷம் நீங்கும் என்றும் வாழ்வில் நன்மைகள் உண்டாகும் என்றும் நம்பப்படுகிறது. கடந்தொல்லைகள் தீரவும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி பெறவும் அங்காரகனை வழிபடுவது சிறந்தது. முருகப்பெருமான் இவருக்கு அதிதேவதையாக கருதப்படுகிறார். அங்காரக ஸ்தலம் என்று போற்றப்படுகிற ஒரே ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோவில். சிதம்பரத்துக்கு அருகில் சீர்காழிக்கு அருகில் அமைந்துள்ளது வைத்தீஸ்வரன் கோவில்.
இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி.